பிரதோஷ வழிபாடு தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கலாங்க. பிரதோஷத்துக்கு நம்ம கண்டிப்பாக அந்த வழிபாடில் கலந்துக்கிறோம். அந்த எந்தெந்த கிழமையில் ஒரு பிரதோஷம் வந்தால் அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டத்துக்கு எந்த கிழமை பிரதோஷம் வந்தால் நம்ம கண்டிப்பாக வழிபடணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீடியோவை இதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எந்த கிழமைகளில் வரும் பிரதோஷ நாட்களில் வழிபாடு செஞ்சால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் வருது அப்படின்னா அந்த நாட்களில் நீங்கள் நந்தியை வழிபாடு செய்கிறீங்க, சிவனை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா சுப மங்களத்தை தருங்க. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி தடைப்பட்டுக்கிட்டே இருக்குங்களா? அப்போ கண்டிப்பாக ஞாயிறு பிரதோஷத்தில் கலந்துக்கோங்க. நீங்கள் இந்த பிரதோஷத்தில் கலந்துக்கும் போது பச்சரிசியை ஊற வச்சு அதில் நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் கலந்து தேங்காய் பூ இருக்கு இல்லைங்களா, அதையும் திருவி போட்டு கலந்து ஏலக்காய் முக்கியமாக தட்டி போட்டு அதில் கலந்து இதை நீங்கள் இந்த பிரதோஷம் அபிஷேகம் பண்ணும்போது வச்சு அது பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. ரொம்பவுமே விசேஷமானது. ரொம்பவுமே நம்ம வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு இது பரிகாரம்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திங்கக்கிழமை சோம பிரதோஷம்னு சொல்லுவாங்க. நல்ல எண்ணம் நல்ல அருள் தரும் அப்படிங்கிறதா இதனுடைய பலன்கள். செவ்வாய்க்கிழமையில் பிரதோஷம் வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் வறுமை, பட்டினி இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் விலக ஆரம்பிச்சிரும். சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் எப்போதுமே உணவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் கிடைச்சிடுங்க. அதே புதன் பிரதோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நல்ல புத்திர பாக்கியம் தருங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் அல்லது நல்ல குழந்தை பிறக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா புதன்கிழமை பிரதோஷம் வந்துச்சுன்னா அந்த பிரதோஷத்தை விட்டுறவே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை நீங்கள் சாப்பிட்றதுக்கு கொடுங்க. வியாழன் கிழமை பிரதோஷம் வந்துச்சுன்னா திருமண தடை விலகி மாங்கல்ய பலம் கிட்டுங்க. அதே மாதிரி திருமணம் ஆனவங்களாக இருந்தால் கூட கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்குங்க.
வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தில் எதிரிகள் எதிர்ப்பு விலகுங்க. உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய பாஸோ அல்லது கூட வேலை செய்கிறவங்களோ உங்களுக்கு ரொம்பவுமே வந்து தொந்தரவு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தில் கலந்துக்கும் போது அவங்களே வந்து மாறிடுவாங்க. அல்லது அவங்களுக்கு வேறு இடத்துல வேலைக்கு போகிற சுச்சுவேஷன் மாறிடும். சனிக்கிழமை பிரதோஷங்க. இந்த சனிக்கிழமை பிரதோஷம் அப்படிங்கிறது எல்லா துன்பமும் விலகுங்க. இந்த சனிக்கிழமை பிரதோஷத்தில் நீங்கள் கலந்துக்கும் போது நீங்கள் ஒரு வருடம் கலந்துக்கிட்ட பலன்களையும் பெறுவீங்க. அதே மாதிரி தினசரி கோவிலுக்கு சென்று வழிபட்டால் பஞ்சமா பாவங்கள் விலகுங்க. ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டு அப்படிங்கிறது 108 சிவபூஜை செய்த பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அதனால் அந்த சனிக்கிழமை பிரதோஷத்தை மட்டும் என்றைக்குமே தவற விட்டுறாதீங்க.